வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எடப்பாடி பழனிசாமி அதிமுக. அதிமுக இன்னைக்கு வந்து ராஜ்யசபா உறுப்பினராக யாரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க? தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன்னாங்களே, அது என்ன ஆச்சு? ஏன்னா தேமுதிகவுக்கு எடப்பாடி வைச்ச ஒரு செக்குன்னே சொல்லலாம். கவர்னர் மாளிகையில் என்ன நடந்தது? கவர்னர் மாளிகைக்கு தேமுதிக போனதுக்கான காரணம் என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய அந்த ராஜ்யசபாவில் 68 எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருந்தால் 2 தேர்ந்தெடுக்கப்படலாம். அதிமுக 62 தான் இருக்குது. அப்போ இன்னொன்று அப்படிங்கும்போது அது சிக்கலை வரும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன மூவ் பண்ணுறார்? எல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்த ரெட்டலை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பிஜேபி பிரச்சனை பண்ணும். ஆனால் இப்போ இருக்க நிலைமையில் பிஜேபி இது பண்ணுமாங்கிறது சந்தேகம். ஏன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் எல்லாமே நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்ட்டாங்க ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவை பலவீனப்படுத்தி அங்கே இருக்கக்கூடியவர்களை உள்ளே தள்ளுறதுங்கிறது அவ்வளோ எளிதாக பண்ண முடியுமா நமக்கு தெரில. பிஜேபி நினச்சா பண்ணும். ஆனால் அதிமுக அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு அளவுக்கு மீறி இன்றைக்கி சரியோ தப்போ இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர்னு ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அதை நீங்கள் வந்து கேஸ் போட்டு உள்ளே உடச்சி இதெல்லாம் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம். இப்போ வரக்கூடிய இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் தேர்தல். இன்னொன்று நம்ம தொடர்ந்து சொன்னோம், வேலுமணி தங்கமணி டெல்லிக்கு விசுவாசமாக இருப்பதை விட எடப்பாடி கிட்ட தான் விசுவாசமாக இருப்பாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அதெல்லாம் ஒரே ஆளுங்க பேசிட்டு போவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து வேலுமணி பேசுகிறது எப்படி இருக்குது, டெல்லியில் போய் பேசுகிறது எப்படி இருக்குது? தமிழில் சூப்பராக பேசலாம், ஹிந்தியில் போய் என்ன பேசுகிறது? அது ஒன்று. என்ன இருந்தாலும் ஒன்றுக்குள்ளே ஒன்று. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு போனால் வேலுமணி தங்கமணி எங்கே போவாங்க? பிஜேபிகிட்ட போனால் 10ஓட 11. ஆனால் அண்ணாமலை கீழே இருக்கணும். இங்கே அப்படி இல்லை, ஏற்கனவே அமைச்சராக இருக்கும், அடுத்து ஆட்சிக்கு வந்தால் நம்ம தான் அமைச்சர் நினைப்பாங்களா இல்லையா? வேலுமணி என்ன யோசிப்பார்? அடுத்து அதிமுக வச்சு வந்தால் நம்ம ஒரு அமைச்சர் சூப்பராக இருக்கலாம் ஒரு 5 வருஷம். அப்படி தானேங்க பெரும்பாலும் நான் நிர்வாகிகள்லாம் நினைக்கிறாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? எடப்பாடி என்ன சொல்கிறாரு? எப்பா பார்த்துக்குவாங்க, இடி ஐடி எல்லாம் வரும், ஆனால் பிஜேபியோட கூட்டணி இல்லைப்பா. ஒரே விஷயந்தான், என்ன பண்ணாலும் உருண்டு உருண்டு பிறண்டாலும் பிஜேபியோட கூட்டணி ரொம்ப தெளிவாக இருக்கார். பிஜேபியோட கூட்டணி இல்லை. நம்ம தொடர்ந்து சொன்னோம், எடப்பாடி அவர்கள் மீது நமக்கு நிறைய விமர்சனம் இருந்தது. அதிமுகவை திட்டவே மாட்டுறாருங்க, பிஜேபியை திட்டவே மாட்டுறாருங்க, ரொம்ப திட்டணுங்க, ஏங்க திட்ட மாட்டுறாரு கேட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு ரொம்ப பிரதானம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஐயா stalin அவர்கள் ஆளுநரையும் பிஜேபியும் திட்டுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பலவிதமான சங்கடங்கள். ஒரு கட்சி தலைவராக எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதாமா இல்லை, அவர் வராருன்னா அவருக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கும். அதிகாரம் இல்லை, நிறைய பேர் செலவு வேறு பண்ண மாட்டுறாங்க, நிறைய பேர் திமுகவோட டீலிங்கில் இருக்காங்க. இதெல்லாம் மேக்கப் பண்ணி ஒரு சேப்புக்கு கொண்டுறதுக்கே லேட் ஆயிரும். இன்னொன்று, நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதிமுக இன்றைக்கும் பலமான கட்சி தான். கட்டமைப்பு ரீதியிலும் சரி, மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க.
என்ன பிரச்சனை? அதிமுக உடஞ்சி போச்சு, அது அதிமுக வராதுங்க அப்படின்னே நம்ம சொல்கிறோம். எப்படி வந்து திமுக கூட்டணிலாம் வலுவாக இருக்குதுங்க, எடப்பாடிலாம் ஒன்றுமே இல்லைங்க, vijay ஐயோ ஒரு ஆளே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி நிறைய பேர் வந்து அதெல்லாம் விட்டுட்ருக்காங்க. நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், edapadi பழனிசாமி மேலே நமக்கு மரியாதை ஏற்பட காரணம் அவர் பிஜேபி ஜன்னலை திறந்து வைக்கிறேன், கதவை திறந்து வைக்கிறேன், கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லியும் போகல. இல்லாட்டினா இன்றைக்கி பிஜேபி ஒரு 4-5 எம்பிக்கள் அதிகம் போனாலும் modi யோட கரத்தை வலுப்படுத்தியிருக்கும். இந்த ஒரு பாசிச பாஜக இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கும். அதை தடுத்தது edapadi. அதுக்கு உண்மையிலே அவரை பாராட்டுறோம். கொஞ்சம் யோசனை பாருங்கள், போன தேர்தலில் போயிருந்தார் என்ன ஆகும்? ஏன் edapadi பழனிசாமி போல? நீங்கள் தான் சொல்கிறீங்களே அவருக்கும் பிஜேபிக்கு ஒரு ரகசிய டீலிங்னு, ஏன் போகாமல் இருக்கார், ஏன் வெளியில் வந்தார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை edapadi பழனிசாமி உண்மையிலே பாராட்டுறோம். கடைசியாக திட்டுவார்னு நம்ம நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் எம்பிக்கள் ஏற்கனவே சந்திரசேகர் அவர்களுக்கும் அன்புமணியும் போகிறாங்க, எம்பி பதவியை விலகுறாங்க. இப்போ அந்த பதவிக்கு வருது அதிமுகவில் 68 எம்எல்ஏக்கள், மொத்தம் 68 எம்எல்ஏக்கள் இருந்தால் 2 பேர் தேர்ந்தெடுக்கலாம். ஏற்கனவே தேமுதிகவுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம், ஒரு சீட்டு கொடுக்குறோன்ட்டு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவிலேருந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கலாம் கன்ஃபார்ம். அது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தேன், நம்ம ஜெயக்குமார் ரொம்ப கேட்டுட்ருக்காரு. ஏன்னா நிறையா வழக்கெல்லாம் போட்டு அவரெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போனாங்களா அதெல்லாம். அதுக்கப்புறம் தான் நம்ம இவருக்கு கொடுத்தாங்க, நம்ம சி.வி. சண்முகத்துக்கு கொடுத்தாரு போன தடவை. அப்போயே அவர் கொஞ்சம் அப்செட். இப்படிப்பட்ட சூழ்நிலை அவரும் கேட்டுட்டு இருக்கார் பொழுது கண்டிப்பாக எனக்கு கொடுத்தே ஆகணுங்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீரமானவர், மாண்புமிகு வீரமானவர், முன்னாள் மாண்புமிகு, அவருக்கு மேலே நிறைய கேஸ் இருக்குது அவரும். அப்புறம் நம்ம புதுக்கோட்டை விஜயமானவர் அவருக்கும் கேட்டுட்ருக்காரு. யாருக்கு கொடுக்கறதுன்னு ஃபைனலைஸ் ஆகலை. ஆனால் edapadi பழனிசாமி எடுக்கிற முடிவு தான் அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் யாரை சொல்கிறாரோ அவங்க தான் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். சரி, இன்னொரு எம்எல்ஏ தேமுதிக கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம், உங்களுக்கு கொடுத்துட்றோம் பாருங்கள், எங்ககிட்ட 62 பேர் தான் இருக்காங்க, 68 தேவை, இன்னும் 6 எம்எல்ஏக்கள் தேவை. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிஜேபி, அதுக்கப்புறம் ஓபிஎஸ், இவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டுக்கோங்கன்னு விட்டார். ஏன்னா ஓபிஎஸ்ட்டு ஒரு 2 இருக்குது, ஆமாம் அவர் 3 இருக்குது. அவர் ஐயப்பன், இவர் நம்ம பேர் என்ன, தஞ்சாவூர் வைத்தியலிங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோ இவர் வேறு இருக்கார்ல, நம்ம இவருடைய பையன் பிஎஸ் பாண்டியனோட பையன் அவர் வேறு இருக்கார். அந்த அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்கன்ட்டாங்களாம். அதனால தான் கவர்னர் மாளிகை தேமுதிக போச்சு. இப்போ அவங்க பிஜேபியையும் இதையும் ஓபிஎஸ்ஸையும் நம்பியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா மொத்தமாக சேர்த்து 13 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அது இருந்தால் தேமுதிகவுக்கு ஒரு எம்பி கிடைக்கும். இல்லை எப்பயும் போல் திமுக ஏதாவது நடுவில் விளையாடி வேறு நடந்தாலும் நடக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேமுதிக ஒரு சீட் அப்படிங்கிறதுக்கு இவர்களையெல்லாம் நம்பியிருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா பிஜேபி கேட்டால் என்ன சொல்லும், சப்போர்ட் பண்ணுறோங்க, வர அடுத்த எங்கள் கூட்டணிக்கு வாங்க கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, எங்கள் கூட்டணிக்கு வாங்கம்பாங்க. ஒருவேளை பிஜேபி ஓகேன்னு சொல்லி கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் அதிமுக காரங்க ஓட்டு போடுவாங்களா? அது வேற ஒரு சங்கடம். நமக்கு தெரிஞ்ச அதிமுக ஓட்டு போட்டுருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு யோசிக்கிறார், வேற ஒன்று யோசிக்கிறார். அவர் எல்லாம் தெரியாமலாம் இல்லை, தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளராக இருந்தால் இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்காருன்னா அவர் எத்தனை பேரை என்னென்ன பண்ணிட்டு இந்த ஏரியாவுக்கு வந்திருப்பார், அவருக்கு தெரியாதா? அவ்வளோ குழந்தையா அவர்? அல்ல, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இந்த யார் இந்த சார் அப்படிங்கிற விஷயத்தில் அதிமுக அருமையாக தான் பண்ணாங்க. நல்லா ஒரு அந்த அந்த ஒரு பவர்ஃபுல்லாக எடுத்தாங்க. வெளியில் நிறைய பேர் பேசினாங்க. இப்போ கேட்டுட்டு இருக்காருல்ல, அந்த ஈசிஆரில் நடந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. நமக்கு அதில் ஈசிஆரில் இருக்கக்கூடிய நமக்கு என்ன சந்தேகம்னா, அந்த காரு திமுக கொடி கட்டினது, அதை இத்தனை தனிப்படைகள் அமைத்து தேடி வரேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி கார் உரசிட்டு போச்சுன்னு இவங்களுக்கு தெரியும்? அந்த இளைஞர்களை பிடிச்சாதானுங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே எப்படி வந்து உரசிட்டு போச்சு அப்படின்னு காவல்துறை சொல்லுதுங்கிறத டவுட் இருக்குது நமக்கு. எனக்கு விளக்கு என்னன்னு புரியல நமக்கு. உங்களுக்கும் அந்த டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு அந்த டவுட் இருக்குது, என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் இந்த வழக்கம் அந்த அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகிடுச்சு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பல்கலைக்கழக மேட்ரு, இப்போ இது வேறு. இதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வெங்கை வயல் சொல்லிக்கிட்டே போகலாம். டக்கு டக்கு டக்குன்னு நிறையா இஷ்யூ வருது. இன்னும் 1.5 வருஷத்தில் எவ்வளோ விஷயங்கள் வருமோ அதுதான் நம்ம சொல்கிறோம். கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். அதிமுக வராதுங்கிற பேச்சே இல்லைங்க. வரக்கூடிய நாட்கள் திமுக, ஏன்னா திமுக அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்க நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த கவர்மெண்ட் பேருக்கு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க நிறைய விஷயத்தில். இவங்களை காப்பாற்றுறது ஆளுநர், modi, இந்த 2 பேரை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் நிதி நிலைமை மோசமாக இருக்குச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. நீங்கள் காது கொடுத்தே கேட்க மாட்டீங்க. என்ன நடக்குது திமுகல? என்ன பிரச்சனை? அந்த துறையின் கோல்டு அமைச்சர் அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த கோல்டு அமைச்சர் அந்த துறை அமைச்சரே இல்லை, அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இன்னொன்று துறை அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அப்புறம் திமுக மேலிடம் கூப்பிட்டு துறை அமைச்சரை கூப்பிட்டு, இல்லைங்க கோல்டு மாண்புமிகுவே பார்த்துக்குவார், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு இருக்காங்க. உடனே துறை அமைச்சர் அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில், நான் எதுக்கு அந்த அமைச்சராக இருக்கேன் அப்படின்ட்டு அவர் ஊரில் போய் அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக மேலிடம் வந்து அந்த கோல்டு மாண்புமிகுவை டெல்லிக்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு. அப்போ துறை அமைச்சருக்கு என்ன ஒரு மரியாதை? துறை அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவில் அவ்வளோ கோஷ்டி பூசல். நாளைக்கு நம்ம இது பண்ணுறோம், நம்ம லைவ் பண்ணுறோம், அதில் நிறையா பொதுமக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. திமுக அரசாங்கம் எந்தெந்த விதத்தில் மக்களுக்கு தவறு இழைத்திருக்கிறது, திமுக எவ்வளோ உட்கட்சி பிரச்சனைங்கிறத பற்றி நம்ம நாளைக்கு பேச போகிறோம். அநேகமாக லைவ் நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள், நிறைய விஷயங்கள் எடுத்து பேசலான் இருக்கோம். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அதிமுக இன்னும் சோர்ந்து போக விடவில்லை. நம்ம முதலே நிறையா பதிவுகள்லாம் சொல்லியிருந்தோம், அதிமுக கொஞ்சம் செயல்படாமல் இருக்குங்க, பிஜேபி திட்டணும்னு. கரெக்டான பாதையில் செல்கிறார்கள் தான் நினைக்கிறேன். ஏற்கனவே விஜயோட அது ஒரு பக்கம் டீலிங் போயிட்டு இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று, காலையில் நம்ம தான் முதல்ல சொன்னோம், இன்றைக்கி ஆதவ அர்ஜுனாவோட விஜய் அவர்கள் வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்கன்னு. இப்போ விஜயுடைய விஜய்க்கு சொந்தமான ஒரு பில்டிங் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு பட்டினப்பாக்கத்தில் இருக்கான். அங்கே தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது கையெழுத்து போடுறாரு இல்லை, நமக்கு காலையிலே கிடைச்ச தகவல் கையெழுத்து போடுறாரு. அதனால தான் நம்ம முதல்லயே சொன்னோம், நம்ம இந்த வீடியோ போட்டோம், மற்ற யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். தமிழகத்தில் எந்த ஊடகமும் போட்ட மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் வந்து கையெழுத்து போடுறாருன்னு சொன்னோம். இப்போ பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம சொன்னது சோர்ஸ் கரெக்டுங்கிற மாதிரி தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.